என்னன்பான இனிய உறவுகளே, பொண்டாட்டி பேச்சை ஓவராக கேட்காட்டி ஓரளவாவது கேட்கணுங்க. அப்படி கேட்கலன்னா உருப்படாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறது செந்தில் கூடிய சீக்கிரமே காமிப்பாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே தனி கொடுத்துன்னு போயிடுறாங்க. வேறு வழியே இல்லாமல் மீனாவும் சம்மதிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறது, அப்போலேருந்து ஆத்தாலேருந்து யார் ஃபோர்ஸ் பண்ணாலும் சரிங்க, புருஷன் அப்படி பண்ணையில் என்ன பண்ண முடியும், தனியாக போயிடுறாங்க. தனியாக போன கையோட எனக்கு ரொம்ப துளிர் விட்டு போகுது. பார்த்தீங்கன்னா 10 லட்சம் காசை கொடு நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டி எடுத்துடுறாரு. மீனாவும் வேறு வழியே இல்லாமல் கொடுத்துட்றாங்க. என்னங்க பண்ணுறது, கட்டின புருஷன் காதலிச்ச புருஷன் கேட்குறான்னு கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ என்னங்க பண்ண போறீங்க, நான் ஒன்றும் வீணாலாம் செலவு பண்ண மாட்டேம்மா, நீ ஏமா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடிக்கடி கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா மருமகளை பார்த்து எப்படிமா இருக்க, என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கால் பண்ணுது. ராஜி பார்த்தா அடுத்து அது ஒரு வீடியோ காலில் பண்ணுது. எப்படிக்கா இருக்கிறீங்க, எப்படிக்கா என்னை விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. நான் நல்லா இருக்கேன் ராஜி, என்ன மனசு வருத்தத்தோடு இருக்கேன், கூடிய சீக்கிரம் நான் வந்துடுவேன், நீ ஏன் பயப்படுற அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிற? ஆமாம் நீ பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா போயிட்டு எங்கே என்ன காணுமே அப்படி என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, நீ பேசாமல் இரு நான் வருவேன்ல அப்படிங்கிறாங்க. அட ஏங்க நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறது, ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லை, ஒரு வாஷிங் மிஷின் இல்லை, நான் துணியை கையால் துவைக்கிறதா, என்ன பண்ணுறது, நீங்கள் வாங்க சீக்கிரம் துணி துவைக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அட சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக லாரியை கொண்டாந்து நிப்பாட்டுறாரு. என்னன்னு பார்த்தா எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம், ஏர் கண்டிஷனர் எல்லாமே இப்படி பார்க்குறாங்க. என்னங்க யாரும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஏ யாருக்கு நான் வாங்கிட்டு வரேன், என் செல்லம் உனக்கு தாண்டி, நமக்கா தான், நம்ம வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் செந்தில் சொல்ல, என்னது நமக்கா, என்ன சொல்கிறீங்க, இவ்வளோ வாங்குறதுக்கு காசுக்கு என்னங்க பண்ணுவீங்க, அதெல்லாம் நீ ஏன் பயப்படுற, மாமா இருக்கேன்ல நான் எல்லாம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படிங்க காசு எப்படிங்க, நீங்கள் ஏற்கனவே போன மாதம் சம்பளத்தை விட மேற்கொண்டு அதிகம் வாங்கி வீட்டுக்கு அது இதுன்னு போடவே நகைன்னு வாங்கிட்டு வந்துட்டீங்க, இப்போ அதை அடைக்கிறதா எப்படி இந்த மாதம் சம்பளமும் இன்னும் போடலையே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் நீ வாசல்லே வச்சு கேட்காதவா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜாமானா கொண்டாந்து இறக்குறாங்க. பார்க்குறாங்க சோஃபாலேருந்து கட்டில் மெத்த அவ்வளோ போட்டு தாக்கிறாரு. என்னங்க எப்படிங்க இவ்வளவு, இது எப்படியும் காசு எவ்வளோ கூட வந்திருக்குமே அப்படிங்கிறாங்க. அதை பற்றி உனக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடாரு. சாப்பாடு பார்த்தா பிரியாணி அது இதுன்னு சொல்லிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. எல்லாம் வாங்கியாந்து வச்சுறாங்கன்னு வைங்களேன். ஏங்க இவ்வளோ எவ்வளோங்க ஏதுங்க பணம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அது ஏன் பணம் தான், நான் எப்படியோ பண்ணிட்டேன் விடு அப்படிங்கிறாங்க. உங்கள் பணமா, எந்த பணம் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சு போகுதுங்க. ஓ மாமா கொடுத்த 10 லட்சமா அப்படிங்கிறாங்க. சரி விடு, அது என் கைக்கு வந்துருச்சுல, அது என்னோட பணம் தானே, எப்படியும் அந்த வேலைக்கு வாங்கின கடனை நான் தானே அடைக்க போகிறேன், உனக்கு என்ன பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் ஓவரா தெரியல, இங்கே பாரு பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் கொஞ்சோன்னு பணம் இருக்குது, அதையும் நாளைக்கு மதியானம் ஆஃபீஸுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு சொல்லிட்டேன். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் இங்கே வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டால் ஏதாவது புண்ணியங்க அப்படிம்பாங்க. நீ சும்மா இரு, அவங்களாம் அவ்வளோ தூரம் வர முடியாது, நான் ஆஃபீஸில் எல்லாருக்கும் களை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன், இந்தா இந்த பணத்தையே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு மீதி இருக்கிற பணத்தையும் கொடுத்துட்றாரு. ஸ்வாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 10 லட்சமும் பணாலா அப்படிங்கிறாங்க. என்னங்க ஏதோ சின்ன சின்ன பொருள் வாங்கலாம், எதுக்குங்க 2 சோஃபா எதுக்குங்க, இதில் 2, ஐயோ இது ஏன் பெரிய டிவி, சின்ன டிவி நமக்கு பத்தாதா, அது பார்க்குறதுக்கு நேரம் கூட இருக்காது. ஏன் நீ தாண்டி சொன்ன அந்த வீட்டில் டிவி இருந்துச்சு, அது இருந்து இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னியே. எங்க சொன்னேன், அது இருந்துச்சுன்னு சொன்னேன், அங்கே மாமா அத்தை இருக்கான்னு சொன்னேன், ராஜி கதிர் இருக்கான்னு சொன்னேன், இப்போ அவங்களையும் கொண்டாந்து வச்சுட்டீங்களா? இல்லை இல்லை, அங்கெல்லாம் இருந்தால் எல்லாத்தையும் பார்த்தோம் ரசித்தோம், இங்கே வந்து தனியாக இருக்குமேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் அவங்கள கூட்டியார முடியாது, இது என்னால் முடியும்ல, அதனால கொண்டாந்து பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நீங்கள் கூடிய சீக்கிரம் ஏய் என்ன சாபம் கொடுக்க போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் சொல்லாமல் மீனா படுத்துறாங்க. காலையிலேக்கு வேலைக்கு போகிறாங்க. மீனா பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. மனசு நொந்து போயிட்டு ராஜி கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, ஒன்றுமே புரியல ராஜி, விடுக்கா, உன் மேலே பாசத்துலான மாமா வாங்கிட்டு வந்திருக்காங்க விடு அப்படிங்கிறாங்க. ஏய் கடனை அடைக்காம எப்படி, அதெல்லாம் அடைச்சிருவாரு, மாமா தான் சம்பாதிக்கிறார்ல. ஆமாடி ஆமாம், புருஷங்க சம்பாதிக்கலன்னு வருத்தப்பட்ட ஒரு காலம் போயிட்டு இப்போ அவர் ஏன் சம்பாதிக்க ஆரம்பிச்சாருன்னு தோணுதுடி. என்னக்கா சொல்கிற, ரொம்ப ஓவராக பண்ணுறாருடி, காசு பணம் இன்னும் பெருசாக வரல, அதுக்குள்ள ரொம்ப ஓவராக ஆடுறாரு அப்படிங்கிறாங்க. விடுக்கக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தா அவர் இருக்கிற சீட்டில் வேற ஆள் இருக்காங்க. என்னங்க நீங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க, இது என்னோட சீட்டு அப்படிங்கிறாரு செந்தில். என்னது உங்களோட சீட்டா, இது நான் தாங்க புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கல, இல்லை நீங்கள் போனதுக்கப்புறம் இங்கே ஆளுங்க வந்தாங்க அப்படிங்கிறாங்க. யார் வந்தது அப்படின்னு கேட்க, ஏன்னா இவர் ஜாமான் வாங்கணும்னு சொல்லிட்டு மொதல் நாள் ஆஃப் டேயில் போயிடுறாரு செந்தில் வேலையை விட்டுட்டு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆப்பு வச்சிடறாங்க. அவங்க வேலைக்கு லஞ்சம் வாங்கி தான் வேலை சேர்ந்தாரு அப்படிங்கிறத போட்டு கொடுத்துட்றாங்க. அதனால அங்கேருந்து ஆளுங்க வந்து இவரோட வேலையை தூக்கிடுறாங்க. உள்ளுக்க வச்சிருவோம், தள்ளி உள்ளார தூக்கி போட்டு தள்ளி உள்ள தள்ளி நொங்கு எடுத்துருவோம்னு சொல்லுங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. பார்த்தா அப்படியே ஆடி போறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு போனாங்களா? ஆமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்போ என் 10 லட்சம் போச்சா அப்படின்னு தலையில கை வச்சுட்டு உட்கார, சார் கிளம்புங்க சார், நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாரு புதுசாக வந்த வேலைக்கு வந்தவர். ஐயோ போச்சே அப்படிங்கிற கரெக்டாக சாப்பாடு ஆர்டர் பண்ணது வருதுங்க. செந்தில் நீங்கள் எல்லாரும் சேர்றதுக்கு சாப்பாடு ஆக்கி போடுவாங்க, வேலை முடிஞ்சிட்டு போகையில் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் சேர்ந்த ஒரே மாதத்தில் போக போகிறீங்க, ஒரே மாதத்தில் எல்லாருக்கும் பசியார வயிறார சாப்பாடு போட்டு போகிறீங்க, thank you thank you அப்படிங்கிறாங்க. செந்தில்னால ஒன்றும் பண்ண முடியல, இந்த சாப்பாடை ஒரு வாய் கூட சாப்பிட முடியலையே, ரொம்ப பண்ணுறீங்க அப்படின்னு மீனா சொன்னது ஞாபகம் வருது. தலையில் துண்டை போட்டுட்டு உட்காராரு. ஐயோ இப்போ நான் மீனா மூஞ்சில எப்படி முழிப்பேன், கடனை எப்படி அடைப்பேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு ஒரு மாதிரி ஆகுறாரு. மீனா ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க, ஃபோன் எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் மீனா அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணி பேச, என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க அப்படிங்கல. இல்லை மீனா எனக்கு மனசு சரியில்லை மீனா அப்படிங்கிறாரு. என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படிங்கல. இங்கே நடந்ததெல்லாம் சொல்றாங்க. மீனா செம்ம காண்டாகிறாங்க. தேவையா, நான் சொன்னேன்ல, இப்போ எல்லாம் போச்சா, 10 லட்சமும் போச்சா, எல்லாம் போச்சு, உங்க வேலையும் போச்சு, இப்போ எப்படி அடைப்பீங்க, இப்போ வேலை இல்லாமல் எப்படி முழிப்பீங்க, மீனா எனக்கு நீ இருக்கே இல்லை அப்படிங்கல. என்னது நான் இருக்கேனா, நான் இருக்கேன்னு எப்போ சொன்னேன், நான் அப்போவே சொன்னேன் வேணாம் வேணான்ட்டு, நான் 5 பைசா என் சம்பளத்தில் தர மாட்டேன், குடும்பத்தை நடத்துங்க, நடத்துனா நடத்துங்க, இல்லைன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு, ஐயோ இப்போ இவன் இந்த தாளிப்பு தாளிக்கிறாளே வேற வழியே இல்லை, சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு சண்டைக்காரன் காலிலே விழுந்துருவான். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறாரு. பக்கத்தில் ஒருத்தர் வந்து <laughs> உனக்கு இப்போதான் தெரியுதாடா மவனே, போ போ மன்னிப்பாங்க, என்ன பண்ணுறது, ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அதை வாங்கிக்கோ, அதெல்லாம் தொடச்சி போட்டுட்டு மனசார மன்னிப்பு கேட்டு வாழ்கிற வழியப்பார் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படியே உண்மையில செந்தில் மனசார திருந்துறாரு. மனசார திருந்தினா நல்லா தான் இருக்கும். ஆனாலும் 10 லட்சத்தை இழந்துட்டு வேலையை பறி போயிட்டு, வேலை பறி போனதெல்லாம் ஓகேங்க, ஆனால் 10 லட்சம் இப்போ நகை நட்டு ஜாமான் சட்டுன்னு வாங்கிட்டு வந்துட்டாரு. இதெல்லாம் ரிட்டர்ன் கொடுக்குறதா இல்லை வீட்டுக்கு ஏற்றிட்டு போகிறாரா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இது நம்மளோட சொந்த கற்பனை தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால். Thank you friends.